ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பாசி பயிறு குழம்பு எப்படி வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் பாசி பயிறு வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு இந்த அளவுக்கு பருப்பு வந்து நல்லா வெந்து இருக்குதுங்க. அதே மாதிரி முழுசாக இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வெந்த அளவுக்கு இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி இதை பருப்பு குழம்பு தாளிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வாணலி வச்சு காஞ்சது நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சதும் வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி குண்டு குண்டாக வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு பத்து பல் பூண்டு வந்து பொடியை அந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை வந்து ஒரு ஆறுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வெந்து வர அளவுக்கு நம்ம வதக்கலாங்க. இந்த குழம்பு வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. சப்பாத்தி கூட ஊற்றி சாப்பிட்லாங்க. அது சப்பாத்தி, கோதுமை தோசை, இது எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டுங்க. நம்ம பொன்னிறம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வெட்டி வச்சுக்கிற ஒரு தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் வதக்கலாங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஓரளவுக்கு நம்மளுக்கு மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கலாங்க. பச்சை வாசம் போக நல்லா குழஞ்சி மசிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த பருப்புக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம இந்த மசாலாவை கலந்து விட்டுக்கலாங்க. மிளகா பொடியை பச்சை வாசம் போக ஒரு நிமிஷம் ஒரு பத்து செகண்ட் வந்து இதை வதக்கலாங்க. மிளகா பொடியை வதக்கிட்டு இப்போ நம்ம அந்த பருப்பு எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கொதி வரட்டுங்க. இது இப்போ குழம்பு நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. சூப்பராக மணமாக சுவையான ஒரு ப பாசிப்பருப்பு குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாதத்தோட, சப்பாத்தியோட, கோதுமை தோசையோடலாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நாம் மல்லி இலை தூவி பரிமாறிக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இந்த சூட்லேயே சூப்பரான பாசிப்பயிறு குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.